Hi, hello and welcome to Coffee with Sara. இந்த வீக்கெண்ட் நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கார் பார்க் பண்ணிட்டு அந்த இடத்த நோக்கி வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோவோட ஜூக்கு தான் வந்திருக்கோம். சாண்டியாகோவோட ஜூல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்டியாகோனாலே வந்து அதோட ஜூ தாங்க ஸ்பெஷல். யூஎஸ்லேயே வந்து one of the most visited, அதாவது நிறைய விசிட் பண்ணப்படுற ஒரு ஜூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாண்டியாகோ ஜூ தான். அமெரிக்கால மட்டும் இல்லை, இதுக்கு ஏகப்பட்ட வெளிநாட்டு டூரிஸ்டும் இருக்காங்க. அதாவது இது ஒரு உலக தரம் வாய்ந்த ஜூ அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூல அப்படி என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்கு நம்மள அசர வைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாங்க ஆன்லைன்லேயே டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ செல்போனை காமிச்சு அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு உள்ள வந்தாச்சு. நாங்கள் தங்கியிருந்த வீட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த ஜூக்கு வந்துடலாம். அதனால வந்து நாங்கள் ஆனுவல் மெம்பர்ஷிப் எடுத்திருந்தோம் மூணு பேருக்கும். ஸோ நம்ம வருஷத்தில் எத்தனை தடவை வேணாலுமே வந்து போகலாம். கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்க்கும் மேலே இருக்க இந்த ஜூவோட சைஸ்னால வந்து மேப் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே பார்க்கவே முடியாது, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஜூ. மேப்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் அண்ட் டைனிங் பிளேசஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் rest room, first aid facilities அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். இந்த ஜூவை பார்த்தீங்கன்னா வந்து ஜோன் வைஸ் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பேசேஜ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கான்டினென்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி இங்கே அனிமல்ஸை வந்து பிரித்து வச்சிருக்காங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். நாங்கள் இந்த ஜூக்கு வந்து அஞ்சாறு தடவையாவது வந்திருக்கோம். அப்படி வந்து வந்து தான் வந்து நாங்கள் ஒவ்வொரு இடத்தையுமே வந்து கவர் பண்ண முடிஞ்சது. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக நம்மளால பார்க்க முடியும். அவ்வளோ விஷயங்களும் இருக்கு. ஒவ்வொரு தடவை வரும்போதும் எங்களுக்கு வந்து புதுசு புதுசான விஷயங்கள் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எடுத்த உடனே வந்து இவங்களோட பஸ் டூர் இருக்கும். நாங்கள் நேராக எடுத்த உடனே அதுக்கு போயிட்டோம். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்பர் லெவல்லையும் உட்காரலாம், லோவர் லெவல்லையும் உட்காரலாம். இந்த மொத்த ஜூலையும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே காமிச்சிட்டு போவாங்க. நடந்து போய் சுற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த பஸ் டூர்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் அதுக்கு போயிட்டோம். பஸ் டூர் போறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ராலர்ஸ் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதுக்கான பார்க்கிங் ஏரியா தனியாக இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து பஸ் டூரோட என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டு இருக்கோம்.
இந்த ஜூக்கான மெம்பர்ஷிப் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து செவன்டி ஃபோர் டாலர்ஸ் வந்து வாங்குறாங்க. அடல்ட்டுக்கான டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டாலர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு டிக்கெட் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு சில இடங்கள்ல கூடும், ஒரு சில இடங்கள்ல குறையும். நம்ம வந்து பஸ்ஸில் போட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து அப்பர் டெக் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது அப்படின்றதுனால இந்த டபுள் டக்கர் பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என் பையனுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து சரின்னு சொல்லி கம்ஃபர்டபுளாக மேலே வந்து உட்காந்தாச்சு. அண்ட் மேலேருந்து வியூ பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருந்தது. இந்த கைடட் பஸ் டூர் வந்து ஒரு thirty five minute trip. So இதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கூட வந்து அவங்க ஷேர் பண்ணிகிட்டே வருவாங்க. இந்த ஜூவை பற்றி, இங்கே இருக்கக்கூடிய வைல்ட் லைஃப் ஸ்பீஷீஸ், அதோட ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் அது எப்படி இங்கே வந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம கூட ஷேர் பண்ணிகிட்டே வருவாங்க. நம்ம பஸ்ஸில் போனாலுமே வந்து இந்த மாதிரி அனிமல்ஸை வியூ பண்ணுற இடத்த கரெக்டாக வந்து அவங்க ஸ்லோ பண்ணி நமக்கு வந்து அதை வந்து காமிச்சிட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஜூக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஆப்ரேட் பண்ணுற இந்த ரூட்டில் வந்து பெரும்பாலும் ரொம்ப நடக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அதனால கம்ப்ளீட்டாக சேஃபாக தான் இருக்கும். ஸோ பஸ் ரூட் வந்து தனியாகவே இருக்கும். நாங்கள் வந்து ஃபேமிலியாகவே இந்த பஸ் டூரை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொரு அனிமல்ஸையும் ஸ்பாட் பண்ணும் போது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூவோட ஓவரால் லுக்கு வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ பிரமாதமான ஒரு ஜூ அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சாண்டியாகோ ஜூவை ஏன் வந்து வேர்ல்டோட டாப் டென் ஜூஸில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு பஸ் டூர் போயிட்டு வந்த உடனே தெரிஞ்சிருச்சு. பஸ் டூர் முடிஞ்சதும் நாங்கள் நேராக வந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏவியரி. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சேஃபாக டபுள் டோர் ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பறவைகள் வந்து நேச்சுரல் ஹேபிட்டட்லேயே இருக்கும். ஒரு இயற்கை சூழல்ல அழகாக வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே பார்க்குற மாதிரியே வந்து இந்த பேர்ட்ஸை நம்ம நேச்சுரலாக பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஜோனை வந்து ரொம்ப அழகாக வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே பக்கத்தில் போய் இந்த பேர்ட்ஸை வந்து ஃப்ரீயாக பார்க்கறது அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அடுத்து நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அவன்ஸ் ஏவியரின்னு இன்னொரு ஒரு ஏவியரிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுமே வந்து ஜோன் வைஸ் பிரித்து வச்சிருக்காங்க. அதாவது கண்டங்கள் வாரியாக பிரிச்சிருக்காங்க. ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து ஏஷியா, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அந்தந்த காண்டினென்ட்ல வாழக்கூடிய பறவைகளை வந்து அங்கங்கே ஒரு ஏவியரி போட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து இதே போல இயற்கை சூழல்ல வாழற மாதிரியே வந்து அமைச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹைட்ல வந்து ஒரு வலையிலேயே வந்து சீலிங் போட்டிருக்காங்க. மற்றபடி உள்ள ஃபுல்லாவே நேச்சுரலா இருக்க மாதிரியே இருக்கு.
அடுத்து நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்ரிக்கா ராக்ஸ்ன்னு போட்டிருக்க பாருங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் டனல் வழியாக நம்ம போனோம் அப்படின்னா வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அனிமல்ஸையும் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இது ஆப்பிரிக்கன் பாத்துன்னு கூட சொல்லலாம். அவங்க மேப்ல அப்படி தான் போட்டிருப்பாங்க, பாத் வைஸ் இருக்கும். டனலுள்ள நுழைஞ்சதுமே வந்து உள்ள ரொம்பவே அழகான ஒரு அக்வாரியம் இருந்தது, பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருந்தது. நாங்கள் நேராக வந்து இந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட் ஜோனுக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. நாங்கள் பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கான்டினென்ட் ஜோனில் வந்து குட்டி குட்டி பென்குவின்ஸ் இருக்கிறத வந்து ஸ்பாட் பண்ண முடிஞ்சது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த குட்டி பென்குவின்ஸை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஏன்னா பென்குவினை இது வரைக்கும் வந்து நேரில் இவ்வளோ க்ளோஸாக வந்து பார்த்ததே கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் இந்த குட்டி பென்குவின்ஸை பார்க்கணும். அதுவும் ஆப்பிரிக்கால பென்குவின்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. ஆப்பிரிக்காவோட எந்த பகுதியில் இந்த பென்குவின்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட சதர்ன் மோஸ்ட் டிப்பு, அதோட சதர்ன் ஷோர் லைன்ல தான் வந்து இந்த பென்குவின்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டார்டிக் ஓஷனும் அண்டார்டிகாவும் தான் இருக்கு. அடுத்தது அட்டகாசமான ஒரு வாட்டர் ஃபால் லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஜூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sixty five foot high water falls வந்து ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. மேன்மேட் வாட்டர் ஃபால்ஸ் தான். தண்ணி வந்து கொட்டுற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கன் டுவார்ஃப் குரொக்கடைல்ஸ் வந்து இருக்கு. நம்ம அந்த ஃபால்ஸுக்கு பின்னாடி நடந்து போற மாதிரி வந்து ஒரு பேசேஜ் இருக்கு. ஸோ அதுல நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சாரல் வந்து அடிக்கும். ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இந்த ஃபால்ஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேடி மடகாஸ்கர் ஃபால்ஸ். அடுத்தது வந்து ஒரு கம்பீரமான மிருகத்தை பார்க்கலான்னு சொல்லி இங்கே வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லெப்பர்டு. அப்படியே சூப்பராக வந்து ஒரு ராஜ நட நடந்துகிட்டு இருந்தது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த மங்கி ஸ்பீஷீஸ் பார்த்தீங்கன்னா ஹமாட்ரயாஸ் பபூன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு இதோட பேரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவோட எத்தியோப்பியன் ஹைலண்ட்ஸ் அந்த பகுதியில வந்து இருக்கு. கூட்டமா வாழக்கூடிய ஒரு குரங்கு இனம் தான் இது. ஆனா இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பார்க்கறதுக்கு முகம்லாம். ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டோட அந்த ரூட் எடுத்து நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அந்த லூப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணிட்டு திருப்பி நாங்கள் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. நாங்கள் என்ட்ரன்ஸ்க்கு வந்திருந்தா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட வந்து வைல்ட் லைஃப் டான்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
அடுத்தது ஒரு ஜிராஃப் பப்பட் மாதிரி வந்து இருந்தது. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஜிராஃபி மாதிரியே வந்து ரெண்டு பேர் வந்து அந்த ஜூல வந்து மாட்டிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்க கிட்ட போய் வந்து ஒரு ஜிராஃபி வந்து இன்ட்ராக்ட் பண்ணா எப்படி இருக்குமோ வந்து அதே மாதிரி வந்து பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே வித்தியாசமா இருந்தது இது பார்க்கறதுக்கு. நாங்கள் ஏன் ஜூவோட என்ட்ரன்ஸ் கிட்டே திருப்பி வந்தோம் மற்ற இடங்களெல்லாம் பார்க்காம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் நாங்கள் மார்க் பண்ணி வச்சிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கைஃபாரி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஜூக்கு போகிறப்பவே இதை ட்ரை பண்ணி பார்த்துடணும்னு பயங்கர ஆர்வமாக இருந்தது. இந்த ஸ்கைஃபாரியை வந்து கொண்டோலா இல்லைனா ஸ்கை ட்ராம்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ சாண்டியாகோ ஜூவோட சேர்ந்து அமெரிக்காவோட டொமஸ்டிக் ஏர்லைன்ஸான அலாஸ்கன் ஏர்லைன்ஸ் தான் வந்து சேர்ந்து இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஜூவோட ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டை வந்து நம்ம பறந்து பறந்து சூப்பராக பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நாங்கள் வந்து இந்த ஸ்கைஃபாரிக்கு வந்துட்டோம். ஒரு பக்கம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நம்ம ட்ராவல் பண்ணாலும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஜூவோட ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு நடந்து போகிறத விட இதில் நம்ம போனோம்னா ரொம்பவே ஈஸியாகவும் குவிக்காகவும் போயிடலாம். ஏன்னா ஜூவோட அதர் எண்டில் பார்த்தீங்கன்னா வேற கான்டினென்ட்ஸ், அந்த ஜோனில் வேற அனிமல்ஸ் எக்ஸிபிட்ஸ் எல்லாமும் வச்சுருக்காங்க. ரொம்ப குவிக்காக ஒரு ஃபியூ ஹவர்ஸில் ஜூவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இவங்களோட இந்த கைடட் பஸ் டூர், அதுக்கப்புறம் இந்த ஸ்கைஃபாரி ஏரியல் ட்ராம் இதெல்லாம் எடுத்தால் போதும். நம்ம வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸில் வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான அனுபவமா இருந்தது. அந்த டேக் ஆஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ஜூல வந்து நம்ம ஸ்கை ட்ராம்ல போறது ரொம்ப புதுசா இருந்தது. யூஸ்வலா வந்து நம்ம மலை மேல போறதுக்கு வந்து ஸ்கை ட்ராம்ஸ்ல போயிருப்போம். பட் ஜூல வந்து போய் பார்க்கறது இது ஃபர்ஸ்ட் டைம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்கை ட்ராம்ல வந்து எங்க குழந்தையை கூட்டிட்டு போறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதுவுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே நாங்கள் மேலேருந்து வந்து சுற்றி நடக்கிற ஜனங்கள்லேருந்து அதுக்கப்புறம் கீழே ஏதாவது அனிமல்ஸ் எல்லாம் ஸ்பாட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே போனோம். ஸோ ஸ்கைஃபாரி வந்து நீங்கள் எத்தனை தடவை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் டைம்ஸ் அ டே வந்து அலௌடு. உங்கள் டிக்கெட்டோட இன்க்ளூசிவ் தான். நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு வந்து இந்த ஸ்கை ட்ராமில் போயிட்டு வரலாம். ஸ்கைஃபாரிலேருந்து லேண்ட் ஆகிட்டு நம்ம இறங்கி நடந்து வர இடத்துல வந்து இங்கே ஒரு ஆன்டீட்டர் ஸ்பீஷீஸ் வச்சுருக்காங்க. அதோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருந்தது பார்க்கறதுக்கு. முகம் மூஞ்சி எல்லாமே வந்து ஒரு மாதிரி கூரா இருந்தது.
அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோக்லிஸ் ஃபோர் டி அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு ஒரு ஃபோர் டி மூவி வந்து ஸ்க்ரீன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஷோக்காக வந்து நாங்கள் உள்ளே போயிருந்தோம். இது மட்டும் வந்து டிக்கெட் ப்ரைஸில் வந்து இன்க்ளூடட் கிடையாது. இந்த ஷோக்கு வந்து நம்ம தனியாக வந்து டாலர் எயிட் வந்து பே பண்ணணும். கிளாஸஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். ஸோ தேட்டரில் வந்து யாருமே இல்லைனா கூட வந்து இருக்கிறதுலேயே வந்து கடைசி ரோவாக வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அங்கே போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. இந்த ஷோவோட ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டிவைசஸ் எல்லாத்தையுமே ஸ்விட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் எதுவுமே வந்து கேப்சர் பண்ணல.
So excited to introduce you to our home, the jungle.
But before we head out on our journey, we have a few tips.
Make sure your electronic devices are off.
அந்த ஃபோர் டி ஷோ வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பி நாங்கள் ஸ்கை ட்ராம்ல ஏறி ஜூவோட என்ட்ரன்ஸ் கிட்டேயே வந்தாச்சு. ஏன்னா வந்து இப்போ குழந்தைங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே சாண்டியாகோக்கு வந்திருந்த அந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலேயே வந்து wild life explorers base camp அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்காகவே வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு செக்ஷன் ஆஃப் the zoo வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நிறைய அவங்க தொட்டு பார்த்து ரசிச்சு விளையாடுற மாதிரி விஷயங்கள் வந்து இருந்தது. இது வந்து நம்ம குட்டி பசங்களோட வரும்போது ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஏரியா அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கேயும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் போய் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வெளியில பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்காகவே வந்து சூப்பரான ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே எல்லாருமே வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போகிற இந்த செக்ஷன் வந்து ஸ்பைன்லெஸ் மார்வல்ஸ் அப்படிங்கிற இடம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை தீம்ல வந்து உள்ள நுழைஞ்சதுமே வந்து இந்த டோம் தியேட்டர்ல மேலே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் விதவிதமான பூச்சிகள் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் சில டைப்ஸ் ஆஃப் ஸ்னேக்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வேறு சில வகையான ரெப்டைல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. குழந்தைங்க வந்து நல்லா கிட்டக்க போய் அவங்க லெவல் இல்லைன்னா ஹைட்டுக்கு பார்க்குற மாதிரியே வந்து எல்லா எக்ஸிபிட்ஸுமே இங்கே வச்சுருந்தாங்க. இந்த வைல்ட் லைஃப் பேஸ் கேம்ப்க்கு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததுக்கு முக்கியமான ரீசனே வந்து எங்கள் குழந்தை தான். ஆனால் வந்து இந்த எக்ஸிபிட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக நாங்கள் இங்கே வரல, அதை விட ஒரு சூப்பரான விஷயத்துக்காக தான் இங்கே வந்தது. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ ஜூக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பிளாஷ் பேட். என் பையன் இதை பார்த்த உடனே செம்ம எக்ஸைட் ஆயிட்டான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவன் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஏன்னா இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஸ்பிளாஷ் பேட்ஸ் எங்கேயாவது இருந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு chennai யில் வந்து நான் பார்த்தது கிடையாது.
நேராக இங்கே வந்தோடனே அவ்வளோ உற்சாகமாயிட்டான். அதுவும் இந்த குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதை பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அவனுக்கு இந்த ஸ்பிளாஷ் பேடோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணான் அவன். ஸோ நல்லா வந்து இந்த ஸ்பிளாஷ் பேட்லாம் அவன் விளையாடி முடிச்சதுக்கப்புறமா ட்ரையிங் ஏரியா கொண்டுட்டு போய் நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். இந்த குழந்தைங்களாம் விளையாடுறத பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. நமக்கும் இந்த மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு ஸ்பிளாஷ் பேட் இருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். And finally evening time zoo விட்டு கிளம்புற நேரம் வந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் ஜோனில் morning nine to night nine P M வரைக்கும் ஜூ ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு மணி இருக்கும். அதுக்கே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து ஜூவோட சாவனியர் வந்து கலெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயின் வெண்டிங் மிஷினுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இங்கே வந்து அஞ்சு டாலருக்கு சாண்டியாகோ ஜூவோட ஞாபகமாக வந்து நம்மளால அழகான ஒரு சாவனியர் எடுக்க முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜூ ஃபுல்லாக வந்து பென்னி ப்ரெஸ் மிஷின்ஸும் இருக்கும். ஸோ அந்த சாவினியர் வந்து நீங்கள் ஒரு டாலர்லேயே வந்து எடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்களே பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, கோல்டு காயின்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து டாலர் ஃபைவ் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிசைனோட பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கையில வந்து அந்த காயினை கொடுத்துரும். ஆஸ் யூஷுவல் குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்ம ஊரில் கோயிலில் உண்டியலில் காசு போடுறதுனாலே வந்து அவ்வளோ எக்ஸைட் ஆகிடுவாங்க குழந்தைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கவே வேணாம். என் பையன் வந்து அஞ்சு டாலர் அவன் தான் போடணும், அதுக்கப்புறம் அந்த டிசைனை அவன் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தான். ஃபைனலாக வந்து ஒரு டிசைனை அவன் ப்ரெஸ் பண்ணிட்டான். யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி காயின் வெண்டிங் மிஷின் இல்லைன்னா பென்னி ப்ரெஸ் மிஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கலெக்ட் பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு புக் வச்சுருப்பாங்க போட்டு வைக்கிறதுக்கு. நானும் வந்து இங்கே வந்ததும் வந்து அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து எங்கெல்லாம் போய் என்னென்ன பென்னிலாம் வந்து கலெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். Time to say good bye. ஆனால் இன்னும் இந்த சாண்டியாகோ ஜூவோட எபிசோட்ஸ் வந்து முடிவுக்கு வரல. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து part two of the San Diego ஜூவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Hope you all enjoy this video. மீண்டும் அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.